தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு அழகம்மன் சமேத சுந்தரேஸ்வர சுவாமி மாசி பெருந்திருவிழாவை முன்னிட்டு மூன்றாம் நாள் மக்கள்மார் சந்திப்பு வடிவை தந்திரி கேஜிஎஸ் மணி நம்பியார் தலைமையில், பூதை தந்திரி விக்னேஷ் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. ஓம் தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அழகம்மன் சமேத சுந்தரேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. அப்பன் நீ அம்மை நீ ஐயனோ நீ, அப்பன் நீ அம்மை நீ ஐயனோ நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் உன் பொருளும் நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஓரோரும் நீ, ஒப்புடைய மாதரும் உன் பொருளும் நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஓரூரும் நீ, துய்ப்பனவும் மொய்ப்பனவும் தோற்றுவாய் நீ, துய்ப்பனவும் மொய்ப்பனவும் தோற்றுவாய் நீ, துணையாய் என் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ. இப்பொன்னி இம்மணி நீ முத்தும் நீ இறைவன் நீ, ஏரோந்த செல்வன் நீயே, ஏரோந்த செல்வன் நீயே, ஏரோந்த செல்வன் நீயே. சங்க நிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியொடுவானால தருவரேனு மல்குவார் அவர் செல்வம் மதிப்போ மல்லோம். மாதேவர்க்கே காந்தரல்லாராகில் அங்கமெல்லாம் குறைத்தழுகு குறைந்தழுகு தொழு நோயராய் ஆவுரித்தின்றுளள் புலையரேனும் கங்கைவார் சடை கறந்தார் கண்பராகில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே. திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்தனையாள் கந்தாகதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே மைந்தா குமரா மறைநாயகனே மறை நாயகனே. ஓம் வான்முகில் வளாது பெய்க மழை வளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறை விழாதுயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகுள் சைவ நீதியே விளங்குக உலகம் எல்லாம் மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருள்மிகு அழகம்மன் சமேத.